பிப்ரவரி மாதம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அத்தனை தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல லாபங்கள் வரும். நீங்கள் செய்யும் வேலை வியாபாரத்தில் நல்ல அனுகூலமாக இருக்கும். பிரச்சனைகள்லேருந்து விடுவிக்கப்படுவீங்க. வருமானம் அதிகமாக இருக்கும். வாகன சௌக்கியம் உள்ளன. சொந்தக்காரங்க நண்பர்களோட கலந்து பேசுவீங்க. வீட்டில் சுபகாரியங்கள் பண்ணுவீங்க. வீடு கட்டும் தொடங்கும் வேலைகள் நல்லா அமைஞ்சு வரும். சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். பெரியவங்களை அரசியல்வாதிகளை கலந்து கொள்வீங்க. கணவர் மனைவி நடுவில் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். எந்த வேலை தொடங்கினாலும் நீங்கள் வெற்றிகரமாக முடிப்பீங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விதமாக யோகமாக இருக்கும். விசாகா நட்சத்திரம் அதிர்ஷ்ட எண் 3. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வியாழக்கிழமை விரதத்தோடு இருந்து சாய்பாபாவுக்கு அபிஷேகம் பண்ண வேண்டும். அனுஷம் நட்சத்திரம் அதிர்ஷ்ட எண் 9. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் செவ்வாய்க்கிழமை விரதத்தோடு இருந்து ஆஞ்சநேய சுவாமிக்கு பூஜை பண்ண வேண்டும். கேட்டை நட்சத்திரம் அதிர்ஷ்ட எண் 5. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் புதன்கிழமை விரதத்தோடு இருந்து வெங்கடேச பெருமாளை அர்ச்சனையும் அபிஷேகமும் பண்ண வேண்டும். இந்த பரிகாரத்தை எல்லாம் நீங்கள் நம்பி பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல ரிசல்ட்ஸாக கிடைக்கும். சர்வே ஜன சுகினோ பவந்து.
வீடியோவை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.